கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம்
எபிரேயர் 8வது அதிகாரம் 10. அவர்களுடைய இருதயங்களில் அவைகளை எழுதுவேன், நான் அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனமாய் இருப்பார்கள். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நம்முடைய தேவனா இருக்கிறாரா, நம்ம அவருடைய ஜனமாய் இருக்கிறோமா? அப்பொழுது சிறியவன் முதற்கொண்டு பெரியவன் வரைக்கும் எல்லோரும் என்னை அறிவார்கள். ஆகையால் கர்த்தரை அறிந்து கொள் என்று ஒருவன் தன் அயலானுக்கும் ஒருவன் தன் சகோதரனுக்கும் போதிக்க வேண்டுவது இல்லை. ஏனெனில் நான் அவர்கள் அநியாயங்களை கிருபையாய் மன்னித்து. நம்மளுடைய அநியாயத்தை அவர் என்ன செய்யறாரா? கிருபையாய் மன்னித்திருக்கிறாரா. இந்த உடன்படிக்கையின் கீழே நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கிருபையாய் மன்னித்திருக்கிறாருன்னா என்ன அர்த்தம்? நம்மளோட அநியாயங்கள், நம்ம என்னெல்லாம் பாவம் செஞ்சிருக்கிறோமோ அதுக்குரிய அந்த தண்டனைகள், இதெல்லாமே அவர் இலவசமாக மன்னித்திருக்கிறார். நம்ம செயல்களின் அடிப்படையில இல்ல, கிறிஸ்து செஞ்ச செயலின் அடிப்படையில அதை அவர் மன்னித்திருக்கிறார். தேவனுக்கு பாவம் மேல உள்ள கோபம் அங்கு கிறிஸ்துவின் மேல் சுமத்தப்பட்டது நிமித்தம் அந்த கிருபையை நீங்களும் நானும் பெற்று கொண்டிருக்கிறோம். நம்ம அக்கிரமங்கள் எப்படி மன்னிக்கப்பட்டுச்சா? நம்ம செயல்களின் அடிப்படையில இல்ல. இங்க நல்லா பாருங்க, ஏனெனில் நான் அவர்கள் அநியாயங்களை கிருபையாய் மன்னித்து அவர்கள் பாவங்களையும் அக்கிரமங்களையும் இனி நினையாமல் இருப்பேன். நம்மளோட அக்கிரமங்களையும் பாவங்களையும் இனிமே என்ன செய்ய மாட்டாரா? நினைக்க மாட்டேன்னு சொல்றாரு என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்களோட பாவங்களையும் அக்கிரமங்களையும் அவர் நினைப்பதில்லையா? பூமிக்கும் வானத்துக்கும் எவ்வளவு தூரமோ, கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு அகற்றி விட்டார். அவற்றை நான் நினைவு கூறுவதில்லை, நான் நினைப்பதில்லை. ஏசாயால ஒரு வசனம் சொல்லும், என் நிமித்தமாகவே நான் அதை குலைத்து போடுகிறேன்னு சொல்றாரு. இது நம்ம செயல்களின் நிமித்தமா இல்ல, கிறிஸ்து செஞ்ச செயல்களின் நிமித்தமாக இந்த பாவங்களையும் அக்கிரமங்களையும் அவர் நினையாமல் இருக்கிறார். அவரே நினைக்கலன்னு சொல்லும் போது நீங்களும் நானும் ஏன் அதை நினைச்சு அந்த குற்ற மனப்பான்மைக்குள்ள போகணும்? உங்களை பாவியா பார்க்காதீங்க, இயேசுவின் ரத்தத்தில் கழுவப்பட்ட புதிய சிருஷ்டியா பாருங்க. நான் பாவம் செஞ்சுட்டுன்னு குற்ற மனசாட்சிக்குள்ள போகாதீங்க. இதுல எனக்கு மீட்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது, அவர் எனக்கு நித்திய மீட்பை கொடுத்திருக்கிறார், தேவனுடைய நீதி கிறிஸ்துவின் மூலமா எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த குற்ற மனப்பான்மைக்கு என் மேல அதிகாரம் இல்ல, அவர் என் பாவத்தை மன்னித்திருக்கிறார்னு சொல்லி விழுந்த இடத்துல எந்திரிச்சு அவருடைய கிருபையை பிடித்து கொண்டு வெளியில வாங்க.
அந்த மன்னிப்பின் பலனை உங்களால பார்க்க முடியும். இதுதான் விசுவாசிச்சு அந்த பலனை பெற்றுக்கொள்றது. எப்பேற்பட்ட அடிமைத்தனத்துல இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட பாவ வாழ்க்கையில நீங்க நின்று கொண்டிருந்தாலும் சரி, பாவ பழக்க வழக்கங்களுக்கு நீங்க அடிமைகளாக இருந்தாலும் சரி, இந்த கிருபையின் சத்தியத்தை நீங்க கேட்கும் போது, அவர் சிலுவையில் கொடுத்த மன்னிப்பை நீங்கள் கேட்கும் போது, அவருடைய அன்பை குறிச்சு நீங்க கேட்கும் போது, அந்த கிருபையானது உங்க வாழ்க்கையில எல்லா அடிமைத்தனத்திலிருந்து வெளியில கொண்டு வர்றதை உங்களால பார்க்க முடியும். கிருபை நம்மை மீட்பதற்காக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடிமைத்தனத்திலிருந்து நமக்கு விடுதலை கொடுப்பதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. எத்தனை பெரிய தோல்வியில நீங்க நின்று கொண்டிருந்தாலும் சரி, அவருடைய வார்த்தை கிட்ட வாங்க, அவருடைய கிருபை கிட்ட வாங்க, அவருடைய மன்னிப்பு கிட்ட வாங்க, அந்த மன்னிப்பை பெற்றுக்கொள்ளுங்கள். அதை உங்களுக்கு ஏற்கனவே உங்க ஆவியில் அவர் கொடுத்திருக்கிறார். நீங்க விசுவாசிக்கும் போது உங்க வாழ்க்கையில அந்த மன்னிப்பின் பலன்களை பார்க்க முடியும். எதுலயாவது அடிமைத்தனமா இருக்கிறீங்களா? அந்த கிருபை கிட்ட வாங்க. இதுல நான் இருக்க வேண்டிய அவசியம் இல்ல, தேவ நீதி எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த அடிமைத்தனத்தோட ஆவி அவர் அங்க என்ன செஞ்சுட்டாரு? சிலுவையில அவர் ஜெயித்து விட்டார். இந்த ஆக்கினையை அவர் அங்கு ஏற்றுக்கொண்டார். இந்த அடிமைத்தனம் என்னை மேற்கொள்ள முடியாது. சிலுவையில் அதை அவர் வென்று விட்டார். அவருடைய நீதி எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை நீங்க விசுவாசிக்க விசுவாசிக்க அந்த அடிமைத்தனத்திலிருந்து நீங்க வெளியில வர்றதை பார்க்க முடியும். அவருடைய அன்பையும் அவருடைய கிருபையும் அவருடைய மன்னிப்பையும் நீங்க புரிந்து கொள்ளும் போது, இந்த சத்தியத்தை நீங்கள் கேட்கும் போது, இதை நீங்க எந்த அளவுக்கு இந்த வெளிப்பாடை நீங்க பெற்றுக்கொள்ளுகிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களால அடிமைத்தனத்திலிருந்து வெளியில வர முடியும், பாவ விளைவுகள்ல இருந்து வெளியில வர முடியும். அவர் சிலுவையில கொடுத்த மீட்பின் பலன்களையும் உங்களால பார்க்க முடியும். உங்க சூழ்நிலைகளையும் மேற்கொள்ளுகிறவர்களாக நீங்க வாழ முடியும். தேவன் உங்கள் மேல் கோபமாக இல்லை, தேவன் அன்பாகவே இருக்கிறார். இரு கரம் விரித்தவராக நீங்க எப்போ அவர் பக்கத்துல வருவீங்க, உங்க சூழ்நிலைகள் கட்டுகள்ல இருந்து அவரை எப்ப பிடிப்பீங்க, அதுல இருந்து வெளியே கொண்டு வரட்டும்னு சொல்லி அவர் காத்து கொண்டிருக்கிறார். ஒரு கிறிஸ்தவ குடும்பத்துல வளர்க்கப்பட்ட ஒரு சகோதரன், வார வாரம் ஆலயத்துக்கு தவறாம போகக்கூடிய ஒரு சகோதரன், பக்தியான அம்மா அப்பாவால வளர்க்கப்பட்ட ஒருவர். பள்ளி படிப்பு முடிக்கிற நேரத்துல தவறான சேர்க்கையினால் பல பழக்கங்களுக்கு அடிமையாக மாறிவிடுகிறார். போதை பழக்கம், குடி பழக்கம், சிகரெட் பழக்கம், திருடுகிறதும் சாதாரண திருடு இல்ல, ஆயுதங்களை வச்சு பெரிய பெரிய திருடு செய்கின்ற வேலை. அந்த மாதிரி ஒரு கூட்டத்துல நண்பராக செல்லுகிறார். போர்னோகிராஃபின்னு சொல்லக்கூடிய அந்த ஆபாச படம் பார்க்கிறதற்கு அடிமையாகிறார்.
தவறான உறவுகளுக்கு அவர் அங்கு அடிமையாகிறார். பல பழக்கங்கள் நாட்கள் செல்ல செல்ல அவரால் அந்த அடிமைத்தனத்துக்குள்ள மேலும் மேலும் அவர் போகிறாரே தவிர அவரால் வெளியில என்ன செய்ய முடியல, வர முடியல. அவருடைய அம்மா அப்பா நிறைய ஊழியர்களை வச்சு அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்து பார்த்திருக்கிறாங்க, அவங்களுக்கு புத்திமதி சொல்லி பார்த்திருக்கிறாங்க, ஜெபிச்சிருக்கிறாங்க. அவங்களால அந்த விடுதலை என்ன செய்ய முடியல, பார்க்க முடியல. அவருடைய நிலைமை மோசமாகி கொண்டே சென்றதாம். அந்த சமயத்துல ஒரு பெண் சந்திக்கும் போது இந்த கிருபையை குறிச்சு அவங்க சொல்லி கொடுக்குறாங்க, தேவனுடைய அன்பை குறிச்சு சொல்லி கொடுக்குறாங்க. அவருக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துதான், ஒரு கிறிஸ்தவ குடும்பத்துல பிறந்த எனக்கு ஏசு கிறிஸ்துவ பத்தி இவ்வளவு தெரியாதே, அவர் எதற்காக வந்தாருங்கிற இத்தனை அறிவு எனக்கு தெரியாதே, கிறிஸ்துவை அறியாமல் இப்பொழுது அறிந்து கொண்ட ஒரு பெண் ஏசு கிறிஸ்துவை குறிச்சு இந்த அளவு ஆழமாக தெரிந்து வைத்திருக்கிறாரேன்னு சொல்லி அந்த பெண் கொடுத்த சத்தியம் அவரை யோசிக்க வச்சுதான். ஏன்னா தன்னுடைய செயல்களினால், அந்த குற்ற மனப்பான்மையினால் தேவனிடம் செல்கிறதற்கு பயந்து குற்ற மனப்பான்மை அங்கு உறுத்துவதால் அவரை விட்டு விலகின ஒரு வாழ்க்கை அவர் வாழ்ந்து கொண்டிருந்தாராம். தேவன் என்னை வெறுத்து விட்டார், என்னை அவர் சேர்த்து கொள்ள மாட்டார், நான் ஒரு துன்மார்க்கமான ஒரு வாழ்வு வாழ்கிறேன், அவருக்கு ஒரு பிரியமில்லாத ஒரு வாழ்வு வாழ்கிறேன், நான் எப்படி தேவன்கிட்ட போய் நான் நிக்க முடியும்? அந்த தீய வாழ்க்கையிலேயே, கெட்டு போன ஒரு வாழ்க்கையிலே மேலும் மேலும் அவர் மோசமாகி கொண்டே செல்லுகிறார். இந்த சமயத்துலதான் இந்த சத்தியத்தை அவர் கேள்விப்படுகிறார். தேவன் என் மீது அன்பாகவே இருக்கிறார், அவர் கோபம் கொள்ளவில்லை, இந்த செயல்கள்ல இருந்து எனக்கு அவர் விடுதலை சிலுவையில் கொடுத்திருக்கிறார், நான் இந்த கட்டுகளுக்குள் இருக்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிறத அந்த பெண்மணி மூலமா தெரிந்து கொண்டு அந்த பெண்மணி செல்லுகின்ற ஆலயத்துக்கு அவர் செல்லுகிறார். அந்த ஆலயத்துல இந்த கிருபையை குறிச்சு சொல்லி கொடுக்கின்ற ஆலயம் அது. இயேசு கிறிஸ்து சிலுவையில் என்ன செய்து முடித்திருக்கிறார் என்ற சத்தியத்தை கற்றுக் கொடுக்கின்ற ஆலயம். அங்க போன உடனே இந்த சத்தியத்தை கேட்ட உடனே அவரால் அழுகைய நிப்பாட்ட முடியலையா. அவருடைய கிருபையையும் அவர் சிலுவையில் கொடுத்த மன்னிப்பையும் அவர் நமக்கு என்ன மாதிரி வாழ்வு கொடுத்திருக்கிறார், அவர் நம்மை எப்படி பார்த்து கொண்டிருக்கிறார், இத கேட்க கேட்க அவரால் அழுகையை கட்டுப்படுத்த முடியாம அழுது கொண்டே அன்னைக்கு அந்த ரட்சிப்பை அவர் என்ன செஞ்சுக்கிட்டாரா, பெற்றுக்கொண்டாரா. இந்த சத்தியத்தை அறிந்து கொண்டு அவர் அந்த விசுவாச அறிக்கைகள் அவர் சொல்ல ஆரம்பிச்சாரா. தேவனுடைய நீதியை நான் பெற்றிருக்கிறேன், இந்த போதை பழக்கம் என்னை மேற்கொள்ள முடியாது, இதிலிருந்து எனக்கு அவர் விடுதலை கொடுத்திருக்கிறார், இந்த சிகரெட் பழக்கம் என்னை மேற்கொள்ள முடியாது, இந்த தவறான உறவுகள் என்னை மேற்கொள்ள முடியாது, நான் தேவனுடைய நீதியை பெற்றிருக்கிறேன், என்னுடைய பாவத்துக்கான தண்டனையை அவர் ஏற்றுக்கொண்டார், இந்த குற்ற மனப்பான்மையை நான் சுமக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவருடைய கிருபையை அவர் அறிந்து கொள்ளுகிறார், இந்த வார்த்தைகளை அவர் பிடித்து கொள்ளுகிறார்.
இத பேச பேச அவருடைய 9 வருட குடிப்பழக்க வழக்கத்துல இருந்து அவர் வெளியில வந்தாராம். 6 வருடமா சிகரெட் பிடிக்கிற பழக்கத்துல இருந்து அவர் வெளியில வந்தாராம். அந்த ஆபாச படம் பார்த்து அது கடிமையாகி இருந்த பழக்கத்துல இருந்து வெளியில வந்தாராம். தவறான உறவுகள்ல இருந்து அவர் வெளியில வந்தாராம். அவர் உடம்புல நிறைய நோய்கள் இருந்துதான். இத்தனை பாவம் இருந்தால் நோய்கள் என்ன செய்யும்? சாத்தான் அதன் மூலமாக நோய்களை கொடுக்க முடியும். இதுல இருந்து ஒவ்வொரு விடுதலையா அவர் பெற பெற அவருடைய சரீரத்தில் நோயிலிருந்து விடுதலை என்ன செஞ்சுக்கிட்டாரா? பெற்றுக்கொண்டாரா. குற்ற மனப்பான்மையிலிருந்து விடுதலை பெற்றுக்கொண்டாரா. ஒரு புதிய மனிதனாக நான் மாறினேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக அந்த சகோதரன் சாட்சி கொடுத்திருந்தார். அவர் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கிருபை என்பது நம்மை பாவம் செய்ய சொல்லுகின்ற சத்தியம்ங்கிறத புரியாமல் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். யாரு சொன்னா? இந்த கிருபை தான் நம்மை பாவத்திலிருந்து வெளிக்கொண்டு வர செய்கின்ற சத்தியம். கிருபை அப்படிங்கிறது லைசன்ஸ் டு சின் கிடையாது. அவர் என் பாவத்தை மன்னித்திருக்கிறார், என்னை அன்பாகவே பார்க்கிறார், என் செயல்களின் அடிப்படையில் அவர் பார்ப்பது இல்லை, கிறிஸ்துவின் அடிப்படையில பார்க்கிறார் என்றால் நான் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்று இல்லை. யார் ஒருத்தங்க தேவனுடைய மன்னிப்பை பெற்றுக் கொள்ளுகிறார்களோ அவர்கள் அதிகமாய் அவருக்குள் செல்கிற வழி அதுதான். ரொம்ப அழகாக இயேசு கிறிஸ்து பேதுருக்கிட்ட சொல்வாரு, யாரு ஒருத்தங்க அதிகமா மன்னிப்பை பெற்று கொள்றாங்களோ அவங்க அதிகமா என்ன செய்வாங்க? மற்றவர்களுக்கு மன்னிப்பை கொடுப்பார்கள், தேவ அன்பை அவர்கள் கொடுப்பார்கள். யார் ஒருத்தங்க தேவன் கிட்ட இருந்து மன்னிப்பு அதிகமா பெறலையோ அவங்களால இன்னொருத்தங்களுக்கு அன்பை கொடுக்க முடியாது. இத்தனை கிருபையை பெற்றுக்கொண்ட ஒருவரால் பழைய பாவ வாழ்க்கைக்குள் செல்ல முடியாது. அந்த பாவம் செய்கிறதற்கான உணர்வே அவர்களுக்கு வராது. அங்க ஆவியானவர் அவங்க வாழ்க்கை மேற்கொண்டிருப்பார். அந்த புதிய வாழ்வுக்குரிய ஆசையும் விருப்பமும் அவர்களிடத்தில் வெளிப்பட ஆரம்பித்துவிடும். கிருபை இப்படிதான் செயல்படும். இதை புரியாமல் சாத்தான் வஞ்சகமாக சொல்லி கொண்டிருக்கின்ற வார்த்தை, கிருபை என்றால் என்ன வேண்டுமானாலும் செய்யலாமா, அப்ப பரிசுத்தம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி இந்த கிருபையை புரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். கிருபை என்பது நம்மை பரிசுத்தமாக வாழ வைப்பதற்காக கொடுக்கப்பட்டது. ஹல்லேலூயா, praise the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே இந்த வார்த்தைகளின் மூலமாக நம் அனைவரோடும் கூட இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவனுடைய வார்த்தையின்படி செயல்படுவதற்கு இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.